அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் ரீசேல் வீடு விற்பனைக்கு. இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானிக்கு அருகாமையில் லட்சுமி நகர். லட்சுமி நகர் அருகாமையில் வீடு வாங்கணும் இருந்தால் இந்த வீடு உங்களுக்கு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். லட்சுமி நகர் ஏரியாவில் விஐபி நிறைந்த ஏரியாவில் இதுவும் ஒன்று.
வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி பார்ப்போம். சராசரியாக இந்த வீட்டோட வயது பார்த்தோம்னா பதினாறு வருடம் ஆகுது. கரூர் மணல், பிராண்டடு டைல்ஸு. இந்த வீடு இன்னமும் புதுமையாக தான் இருக்குது. இந்த வீட்டோட அளவு மொத்தம் ரெண்டே முக்கால் சென்ட், அதாவது ஆயிரத்தி இரநூறு சதுரடி. கிழக்கு வடக்கு என இரண்டு வாசல் இருக்குது. வடக்கு வாசல் பதினாறுக்கு பதினாறு ஹால், பதினாறுக்கு பதினாறு master bedroom plus attach bathroom, kitchen என இது ஒரு போர்ஷன் வாடகைக்கு விட்டுருக்காங்க. கிழக்கு வாசல் hall, kitchen, master bedroom plus attach bathroom. இதில் வந்து வீட்டோட உரிமையாளர் இருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் பார்த்தோம்னா ரெண்டு கார் நிறுத்துகிற அளவுக்கு இட வசதி இருக்குது. வீட்டோட விலை தொண்ணூறு லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். மற்ற யூடியூபர்ஸ் போல் இடம், வீடு, தோட்டம் சுற்றி காட்ட விசிட்டிங் சார்ஜ் எதுவும் சார்ஜ் பண்ணுறதில்ல. பிஸ்னஸ் சக்ஸஸாக முடிஞ்சால் எங்கள் கமிஷன் ரெண்டு பர்சன்ட். அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். Thank you.